அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்களில் என்ன மாதிரியான பலன்கள்லாம் அமைய போகுது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே சிம்ம ராசிக்காரர்களுக்கு இனி எல்லாமே நல்ல காலம்தான் அப்படின்னு சொல்கிற வகையில் அனைத்துமே சிறப்பாக நடக்கக்கூடியதாக இருக்க போகுது. திடீர் திடீரென மனக்குழப்பங்கள் உங்களுக்கு ஏற்பட்டாலும் பல காரியங்கள் பாதியிலேயே நின்று போகிறதாக இருக்குது அப்படின்லாம் வருத்தப்படுறீங்களா? நீங்கள் ஒரு செயலை எடுக்கிறீங்க, ஆனால் அது செய்யறதுக்கு முன்னாடி ஒரு தடங்கள் வருது, ஏதாவது ஒரு மருத்துவ பிரச்சனை வந்துட்டே இருக்குது, அதனால் நிறையா மருத்துவ செலவுகள் வருது அப்படின்லாம் ரொம்ப கவலைப்படுறீங்களா? இனிமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் மாற்றத்தை கொடுக்க போகிறது அப்படின்னு நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். சிம்மராசிக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் மாறுபட்டு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு பஞ்சம அஷ்டமாதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் தொழில் ஸ்தானத்தில் பரிவர்த்தனை யோகம் பெறதால தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றமும் திருப்தியும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொடக்கத்தில் அச்சுறுத்தலாக தோன்றிய செயல்கள் கூட முடிவில் நல்ல ஒரு ஆதாயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்க போகுது. குறிப்பாக இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் எதையுமே சிந்தித்து செயல்பட்டீங்க அப்படின்னா எல்லாமே நல்ல காலமாக உங்களுக்கு மாறப்போகுதுங்க. இது மட்டும் இல்லாமல் திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்டால் வெற்றி கண்டிப்பாக உண்டு அப்படின்னு சொல்லப்படுது. இது வரைக்கும் நீங்கள் முடிவடையாமல் விரக்தியை ஏற்படுத்திய திருமண பேச்சு கூட இப்போது உங்களுக்கு சிறப்பாக முடியக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. நல்ல ஒரு வரனை பெற முடியும். பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு மேலிடத்துல இருந்து ஆதரவோடு நல்ல பொறுப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. இதோடு மேலும் சிம்மராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பராசியில் ராகுவும் சிம்மராசியில் கேதுவும் சஞ்சாரிக்க போகிறாங்க. ஜென்ம கேதுவின் ஆதிக்கம் நடைபெறக்கூடிய இந்த நேரம் ஞான நிலை உங்களை தேடி வரும். அஞ்ஞானம் உங்களை விட்டு விலகும். வாழ்க்கையை இப்படித்தான் வாழ வேண்டும் அப்படின்னு கற்றுக்கொள்வீங்க. அதே போல் சப்தமஸ்தானத்தில் ராகு சஞ்சாரம் செய்கிறதால வாழ்க்கை துணையோடு அடிக்கடி பிரச்சனை வந்து அலைமோதலாம். எதையுமே விட்டு கொடுத்து போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லதுங்க. பாக பிரிவினை இழுபறி நிலையில இருந்தாலோ திடீரென உடன்பிறப்புகளின் மனமாற்றத்தால நல்ல முடிவை எட்ட முடியும். சுப செலவு கண்டிப்பாக அதிகரிக்கும். அதே போல சர்ப்ப கிரக வழிபாட்டின் மூலமாக நல்ல ஒரு சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு தேடி வரும் அப்படின்னு சொல்லக்கூடியதா இருக்குங்க.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் 12 ராசியில் சிம்ம ராசிக்காரங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோவை மேலும் தொடர்ந்து பாருங்கள். இன்னும் நிறைய பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. சரி, மேலும் சித்திரை மாதம் இந்த உங்களுக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசிக்கு புதன் வராரு. அங்கே இருக்கக்கூடிய சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறாங்க. உங்களுடைய ராசிக்கு தன லாபாதிபதியான புதன் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிப்பது நல்ல ஒரு நேரமாகும். மேலும் பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடியதாகவும் பணிபுரியக்கூடிய இடத்துல பாராட்டும் புகழும் கூடும். மனக்கலக்கம் அகலலாம். மகிழ்ச்சியான தகவல்கள் உங்களுக்கு தினமும் வந்த வண்ணமாக இருக்கும். மேலும் உங்களுடைய ராசிக்கு மிதுன ராசிக்கு குரு வராரு. லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய குருவாலும் அதன் பார்வை பலத்தாலும் மிகுந்த நன்மை கிடைக்கும். குறிப்பாக சகோதர ஒற்றுமை பலப்படும். உடன்பிறப்புகளில் இல்லங்களில் நடைபெறக்கூடிய சுப காரியங்களை முன்னால் நிறுத்தி நடத்தி வைப்பீங்க. உத்தியோகத்தில் உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். வீடு கட்டி குடியேறக்கூடிய எண்ணம் நிறைவேறும். மாற்று கருத்துடையோர் மனம் மாறுவாங்க. பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறுவதில் எண்ணற்ற தடைகள் ஏற்படலாம். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு குறுக்கீடு காணப்படலாம். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு அதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகரிக்கலாம். கலைஞர்களுக்கு அதிக முயற்சியின் பேரில் வாய்ப்புகள் கிடைக்கும். மாணவ மணிகளுக்கு மறதி அதிகரிக்கலாம். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும் படிப்பு விஷயத்தில். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பெண்களுக்கு குடும்ப சுமை அதிகரித்து காணப்படலாம். மேலும் கொடுக்கல் வாங்கல்ல மந்த நிலை உருவாகக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு மேலும் பயணங்களால் ஆதாயம் நிறைய இருக்குங்க. வெளியூர் வெளிநாடு சம்பந்தமாக பல்வேறு பயணங்கள் மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கலாம். மேலும் குரு 11ஆம் இடத்துல பெயர்ச்சி ஆகிறதால நிலம், வீடு, வண்டி, வாகனம் உள்ளிட்ட சொத்துக்கள் சேரலாம். முதலீடுகளில் சிறப்பான லாபம் கிடைக்கும். உத்தியோகம் மற்றும் தொழிலில் இருந்த தடைகள் நீங்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு ஏற்றம் காணப்படலாம். மதிப்பும் மரியாதையும் நீங்கள் எதிர்பார்க்கிற மாதிரி அப்படின்னு பார்க்கும்போது கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்களுடைய பெற்றோர் பெரியவர்களின் மூலமாக நல்ல ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்க போகுது. மேலும் மதிப்பு மரியாதை அப்படின்னு கௌரவம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. மே மாதத்துக்கு பிறகு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வயதில் இளையவர்களால் நல்ல பலன்கள் உண்டாகும் அப்படின்னு சொல்லப்படுது. குரு பகவான் 3ஆம் இடத்தை பார்க்கிறதால வாழ்க்கையில நல்ல மாற்றம் இருக்க போகுதுங்க. சகோதர உறவுகளால் கண்டிப்பாக ஆதாயம் உண்டாகும். மனதில் தெளிவு பிறக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்க போகிறது. பிரிந்த குடும்ப உறவுகள் ஒன்றிணைவாங்க அப்படின்னு சொல்லலாம். நீண்ட காலமாக திட்டமிட்ட பயணங்கள் மேற்கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமாக நம்ம கவனிக்க வேண்டிய ஒன்றுங்க. இந்த ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் சிம்மத்திற்கு பெயர்ச்சி ஆகிறதால உங்களுடைய ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். கேது செவ்வாய் இணைவதால் நெருப்பு, விபத்து போன்ற அபாயங்கள் உண்டாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் அதெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுக்கு அதிக அதிக எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் அப்படின்னு. எதிலுமே நிதானமாக செயல்பட்டால் உங்களை வெற்றி யாராலையும் தடுக்க முடியாத ஒன்றா இருக்க போகுதுங்க. உங்களுடைய தியாகத்தால் நல்ல பலன்கள் காணக்கூடிய காலகட்டமாக இனி வரக்கூடிய காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அதே போல் அடுத்ததாக சனி, அதாவது உங்களுக்கு அஷ்டமத்தில் சனி இருக்கிறதால ஆரோக்கியத்தில் நல்ல கவனம் தேவை. நரம்பு, தலை, கழுத்து ஆகியவற்றில் கூடுதல் கவனம் எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. உத்தியோகம், வாழ்க்கை துணை ஆகியோரிடம் பிடிவாதம், வாக்குவாதம் ஆகியவற்றை தவிர்க்கிறது நல்லது. நாமக்கல் நரசிம்மர், நாமக்கல் ஆஞ்சநேயர் ஆகியோரை நீங்கள் வழிபடுவதால் எல்லாவற்றிலும் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. சரி, இது மட்டும் இல்லாமல் மேலும் பிள்ளைகளுடைய எதிர்கால நலன் கருதி நீங்கள் எடுத்த முயற்சியில் இடையூறு ஏற்படலாம். அதனால் அதில் கவனமாக இருங்க. பிறருக்கு வாங்கி கொடுத்த தொகையாலும் பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது உங்களுக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். மேலும் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் செய்யக்கூடிய முயற்சியில் ஆர்வம் காட்டுவாங்க. அதற்கு நண்பர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். பொது வாழ்க்கையில் ஈடுபட்டவங்களுக்கு மேலிடத்தில் நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடியதாக இருக்க போகுது. தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கற்ற கல்விக்கு ஏற்ற வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்படுறவங்களுக்கு இப்போ அதுவும் கிடைக்கக்கூடியதாகவும், கடமையை சரிவர செய்து அலுவலகத்தில் உள்ளவர்கள்கிட்ட பாராட்டு பெறுவதற்கான வாய்ப்பாகவும் இருக்க போகுது. பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் எளிதிலேயே கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு அதை விரிவு செய்யக்கூடிய முயற்சியில் ஆர்வம் காட்டுவாங்க. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு பாராட்டும் புகழும் கூடியிருக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவியர்களுக்கு பெற்றோர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். பெண்கள் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. வருமானம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் மீண்டும் மீண்டும் பிரச்சனைகள் உருவானாலும் அதை நீங்கள் உச்சரிக்கக்கூடிய சொற்களில் உஷாராக இருக்க வேண்டியது நல்லதுங்க. நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா செயலையுமே கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இனிமே வரக்கூடிய காலகட்டம் மிக மிக நன்மையானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்களும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கலாங்க. வெளிநாடு போனவங்க தாய்நாடு திரும்புவதில் தாமதம் ஏற்படலாம். மாமன் மைத்துனர் வழியில் மனக்கசப்பு தரக்கூடிய தகவல்கள் ஏற்படலாம். விஷ்ணுவுக்கு உரிய சிறப்பு ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லது. பொது வாழ்க்கையில் உள்ளவங்களுக்கு எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு குறுக்கீடுகள் அகலும் அப்படின்னு சொல்லலாங்க. இது மட்டும் இல்லாமல் உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு நெருக்கடிகள் மாறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரலாம். மாணவ மாணவியர்களுக்கு பணிபுரியக்கூடிய இடத்துல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். படிப்பில் அதிகமான கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லப்படுது. பெண்களுக்கு குடும்பத்தில் குழப்பங்கள் அதிகரித்தாலும் இனிமே நீங்கள் எச்சரிக்கையோடு இருக்கிறது ரொம்ப நல்லது. மேலும் சுப விரயங்கள் செய்வதன் மூலமாக வீண் விரயங்களில் இருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நேரம் புதிய கிளை தொழில் தொடங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகலாம். பழைய கடன்களை பைசல் செய்யக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த சிம்மம் ராசிக்காரர்களுக்கு பலன்கள் எப்படி இருக்க போகிறது அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.